ஐயா இப்போ
யார் வேணாம்?
பசிமா கேட்குறான்.
சிக்கன் யார் வச்சீங்க? அதான் யாரோ வச்சுட்டாங்களா? கரெக்டாக எல்லாரும் வச்சுட்டாங்களா? அதான் ஆஃப் பண்ணணும். ப்ளே பண்ணிடலாமா? அது சொல்றீங்க. ப்ளே பண்ணுவோம். வர சொல்லிடுவோம். எந்திரி முகிலன், எந்திரிப்பா. இங்க இங்க லைன் பண்ணி அப்படியே நின்று. பரவாயில்ல, வைடா, எங்கேயோ வச்சுக்கிட்டு விடுங்க. எல்லாருக்கும் வச்சுட்டீங்களான்னு பாருங்க, அவ்வளவுதான். அதான் இல்ல இல்ல, மொத்தம் 19 பேர் இருப்பாங்க. இவெல்லாம் இது வீட்டுல இருந்து கூப்பிட்டு வர சொல்லிருக்காங்க.
சரி.
எல்லாம் டேஸ் காலர் எல்லாம். இவன் பாருங்க, அந்த கேரக்டர் டிஷர்ட் போட்டு பாருங்க, எல்லாம் டேஸ் காலர்.
ஆமாம்.
18 பேர் மட்டும்தான் நமக்கு வந்து ஹாஸ்டல். அதிகம் போட்டால் 25 25 இருப்பாங்க. ஒரு சிலர் வரல இன்னைக்கு, இல்லைங்க நான் நைட் ஃபுல்லாக வந்து கூப்பிட்டு வர முடியாது அப்படின்றாங்க. என்ன பண்றது?
நெக்ஸ்ட் ஒரு உங்க வீட்டுல வந்து வந்துட்டு முக்காவாசி.
ம் ம் மதியம் அதிகமாக போட்டீங்கன்னா உங்களுக்கு
ம், சரி, பதிவு.
இன்று திரு சரவணன், திருமதி பிரியா அவர்களின் குழந்தை எஸ் கிருத்திக் பிறந்தநாளை முன்னிட்டு நம் பள்ளி மாணவர்களுக்கு இரவு அசைவ உணவு வழங்கியமைக்கு மிக்க நன்றி. தாங்களும் தங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளும் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம். ஓகே, சாப்பிடு, உட்கார் உட்கார், சாப்பிடு, உட்கார். வராங்க வராங்க, உட்கார் உட்கார், சாப்பிடு. இந்த கை கழுவிட்டு போ போ, உட்காரு.
தாத்தா வராங்க, தாத்தா தாத்தா வராங்க, கூப்பிட்டு வராங்க.
வர தாத்தா வந்து போ, நான் வராங்க வராங்க, சாப்பிடு.
உட்காந்து சாப்பிடு.
உட்கார், தாத்தா வராங்க, சாப்பிடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வருவாங்க. சாப்பிடு, உட்கார்.
அகிலன், இட்லி கொடுங்கம்மா. அவன் சப்பாத்தி சாப்பிடலாம் கூட இட்லி கூட கொடுங்க. அந்த இதெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் பிச்சு போட்டுருங்க.
ஏய் ஏய் ஏய்.
உட்காருங்க சார். போர்டு எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு போர்டு போர்டு போட்டோகிராஃபர். ஆ சரி, சாப்பிடுங்க நீங்க சாப்பிடுங்க. ஆ சரி. இன்னும் ரெண்டு சேர் இருக்குமா?
பக்கத்துல உட்காந்து.
இன்னும் ரெண்டு சேர். இல்லை, பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க. சிக்கன் சாப்பிடு. தாத்தா வராங்கடா, சாப்பிட்றா. வராங்கடா வராங்கடா.
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, தாத்தா வராங்க, வந்துருக்காங்க, சாப்பிடுங்க.
ஆ அவங்க டேஸ்காலரு. சரி, உங்களுக்காக வர சொன்னதுனால அவனை எங்க இங்கேயும் விட்டுருவாங்களோன்னு பயந்துட்டே பயந்துட்டேன்.
இல்லப்பா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
சாப்பிடு சாப்பிடு, வராங்கடா. உங்களை விட வயசு அதிகம் அவனுக்கு, 29 வயசு ஆகும் அவனுக்கு. ஆ இல்லை, உங்களுக்கு அதை விட வயசானான்னு தெரியல. அவனுக்கு 29 வயசு. அந்த
பிடநெறி சார், பிடநெறி.
இல்லை, இவன் அந்த ரயில்வே கேட்டு இங்க இந்த சைடு ரயில்வே கேட்டு, ரெண்டாம் ரயில்வே கேட்டு. ஆ அவங்களே தேவையான கூப்பிடுவாங்க, நீ கொடுங்க. ஆ சப்பாத்தி சாப்பிடு. குழம்பு ஊத்தணுமா உனக்கு? இட்லியா சப்பாத்தியா? ஆ வாங்கி.
அவங்க வேணும்னா சப்பாத்தி சாப்பிட்டா இட்லி உங்க ஊர்ல இருக்கம்மா, இட்லி வேற இருக்கு. சரி, சாப்பிடு சாப்பிடு. சப்பாத்தி இருக்கா? சப்பாத்தி இருக்கா? போதும் போதும் போதும். அந்த கறி சாப்பிட்றா, இதுவும் சாப்பிட வேஸ்ட் பண்ணாத. போதுமா? அது சாப்பிடு, கிச்சி சாப்பிடு. ஆ, சாம்பார்.
எல்லாமே சாப்பிட்டுட்டு கேளுங்க.
அம்மா, வாங்க வாங்க.
சாப்பிட்டான் சாப்பிட்டு கேளுங்க.
என்னை என்னை பார்க்கணும்.
சாப்பாடு எனக்கு தெரியும் சாப்பிட. எந்த தட்டு காலியாக இருக்குதோ அதை வைங்கம்மா. ஏன்னா எந்த தட்டு போட்டுக்கிறாங்க. அதனால சாப்பிட்ட பிறகு எல்லாமே சாப்பிட்ட பிறகு வேணும்னா வச்சுக்கோ. சாப்பாடு அங்கே இருக்குது, சிக்கன் இருக்குது, அதெல்லாம் சாப்பிடணும்.
சாம்பாரே பாரு.
சாப்பிட்டு கேட்கணும் சப்பாத்தி.
சப்பாத்தி வேணுமாம்மா? சப்பாத்தி இருக்கா? ஒன்று போதுமாடா? இன்னொன்று வேணுமா? சப்பாத்தி சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, வேஸ்ட் பண்ணக்கூடாது. அஜய், என்ன வேணும்? ஓகே. அது என்ன வேணும்? சிக்கன் சாப்பிடு, வேஸ்ட் பண்ணாத. பாரு, அது வந்து சிக்கன் இருக்கு, முட்டை இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு வேணுன்ற பட்சத்துல வாங்கிக்கணும்.
சரியா? சிக்கனே வந்து நிறைய இருக்கு, வேஸ்ட் பண்ணிடாத, வாமிட் எடுத்துடாத. அதை மட்டும் ஒன்று வைங்க. சிக்கன் வேஸ்ட் பண்ணக்கூடாது பாரு, அவ்வளோ இருக்கு பாரு, முட்டை இருக்குது. எல்லாமே காலி ஆகிட்டு உங்களால வயிற்றுல இடம் இருந்தா வாங்கிக்காங்க. வேஸ்ட்டாக வாங்கி சாப்பிடக்கூடாது. அப்புறம் எதுவுமே கொட்டவும் கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுதான், அது கரெக்ட் நீங்க சொன்னது. அது என்ன பண்றாங்க, அதை மட்டும் சாப்பிட்டு அப்படியே எடுத்து போய் கொட்டுவாங்க. இந்த இடம் வயிறு நம்பிடும்.
சாப்பிட்றியா?
அது சிக்கனே பாருங்க, பெரிய பத்து தான். ஒரு நீங்களே உங்க தேவையெல்லாம் மேலதான் சிக்கனே இருக்கு, நிறைய பத்து இருக்கு.
முட்டை சாப்பிட்றியாப்பா? முட்டையே வேணாவா? ஏய், கொஞ்சம் யாருக்கும் சாப்பிடுங்க.
உனக்கு என்ன வேணும்?
சாப்பிடுங்க.
சாப்பிட்றாங்க, அந்த அப்புறம் பாருங்க, சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு காசு எடுத்துக்கலாம். அந்த பையனுக்கு சிக்கன் தான் பாருங்க, எப்படி எல்லாம் வேஸ்ட் பண்றாங்க.
டேய், உனக்கு போட்டுடாத.
ஆமா, அவங்களே சாப்பிடுவாங்க. இல்லைன்னு அது சாப்பிட்டு வச்சுட்டு அதையெல்லாம் இருந்தா சாப்பிடுவாங்க. இல்ல இல்ல, சாப்பிட கொடுங்க. இது சாப்பிடு, அதெல்லாம் சாப்பிடு. இந்த சிக்கன் சாப்பிடு. எடுத்து சாப்பிடு. சாப்பிடு. டக்குனு சிக்கன் எடுத்து சாப்பிடு, வேஸ்ட் பண்ண சாப்பிடா. சிக்கன் தான்டா, சிக்கன் தான்.
வருவாங்க வருவாங்க.
வராங்கடா, எங்கேயும் போல. இந்த தாத்தா இருக்காரு, இரு. நான் கூட்டு போறேன், வண்டியில் கூட்டு போறேன்.
சாப்பிட்டா கூட்டு போறாங்க.
நீ சாப்பிட்ற, வண்டியில் போலாம். வண்டியில் போலாம்டா. வண்டியில் போலாம். சாப்பிட்டுக்க, வண்டியில் போலாம். நீ எதுவும் போடாதீங்கம்மா, அந்த சிக்கனே சாப்பிடுவீங்கம்மா. அந்த சிக்கனு எக்கு அதெல்லாம் சாப்பிடுவீங்க, வேஸ்டா போயிடக்கூடாது. அகிலன், அகிலன், என்ன வேணும்? சிக்கன் சாப்பிடு, வண்டியில் போலாம், சாப்பிடு. வண்டியில் போய் விட்டு வரேன். சாப்பிடு. ஏய், இதெல்லாம் சாப்பிடு, இது சாப்பிடு, இது சாப்பிடு, எக்கெல்லாம் சாப்பிடு, முட்டையெல்லாம் சாப்பிடு, வேஸ்ட் பண்ண சாப்பிடு.
ம், போதும் போதும் போதும்.
வெயிட் பண்றாங்களா?
வேணாம். போதும்.
ஆமா.
அது வேணாம் வேணாம், போதும். ஆஃப் பண்ணிக்க, போதும் போதும். லிமிட்டு தான், போதும்.
இங்க மாலை
நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். அந்த மாதிரி மாட்டோம்.
ஏய், இது இருக்கா?
போதும் போதும், ஆஃப் பண்ணிக்க, போதுமா? போதும், ஆஃப் பண்ணிக்க, போதும் போதும், ஆஃப் பண்ணிக்க, போதும்.
ஏய், என்ன வேணும்?
பப்ளிசிட்டி போதும் போதும், பப்ளிசிட்டி போதும், சரியா?
சாப்பிடு.
போதும் போதும்.
சாப்பிட்டு எடுத்து சாப்பிடு. இல்லைன்னா எடுத்துட்டு போறேன். நல்லா சாப்பிட்ற திருமணி.